ஒரு பக்கம் வந்து மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டது vijay அவர்கள் மாநாடு, ஒரு மாநில மாநாடு, நான்கு மண்டல மாநாடு. இதுல வந்து நூறு சட்டமன்ற தொகுதிகளை இணைக்கிறதுக்கு நடைப்பயணம் போறாரு vijay அவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலும் வந்திருக்கு. அது எந்த அளவு உண்மைன்னு அவர் நடைப்பயணம் போனதுக்கு அப்புறம் தான் தெரியும், மாநாடுகள்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
இதற்கு முன்பாக இன்னும் பதினஞ்சு நாள்ல விஜயோடைய கட்சி கொடி அனௌன்ஸ் பண்ண போறாரு. விஜயோட கட்சி கொடி எதற்காக அனௌன்ஸ் பண்ண போறாருன்னா, மாநாடு முன்னிட்டு எல்லா மாவட்டத்திலேருந்து வரக்கூடிய நபர்கள் அந்த கொடியை பறக்க விட்டுட்டு வரணும்ல.
கண்டிப்பா சார்.
வரும்பொழுது என் கொடி நிச்சயமா நிச்சயமா பாருங்க, ஐம்பது லட்சம் பேர் குறையாம வருவாங்க.
வருவாங்களா சார்?
ரசிகர்கள் என்ன சொல்ற கொண்டாட விரும்புறான்னா, என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல எவன் கொடிடா பறக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல vijay கொடி வந்த பிறகு கொடி ரெடி, அடுத்து கோட்டையை புடின்ற மாதிரியான விஷயத்தை முன்னெடுக்கிறதுக்காக இது ஒண்ணு.
இப்ப நிறைய பேரோட கொடி பறந்துட்டு இருக்குல்ல சார், அந்த இடத்துல இந்த கொடி இப்பதான் வருது. இப்ப அந்த இடத்துல எப்படி ஏன் கொடி பறக்கிற இடத்துல எவன் கொடி பறக்குதான்னு பார்க்கலாம்னு அப்படி சொல்லலாம்
இந்த கொடி வந்த பிறகு அந்த கொடிக்கு வேலை இருக்காதுன்றதான் அங்கே பறைசாற்றுது. எந்த அரசியல் தலைவர்கள் தன் சொந்த காசை கை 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 காசு செலவு பண்ணி மாணவ பிள்ளைகளுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்தீங்க, படிச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு வைரமும் தங்கமும் கொடுப்பேன்னு எந்த அரசியல் கட்சி தலைவர் சொன்னாரு? அப்போ அதற்காக எத்தனை பிள்ளைகள் நாங்கள் படிச்சிருக்கிறோம்னு சொல்றாங்கல்ல.
சார். அவர்கிட்ட இருக்க அவர் கொடுக்குறாரு, அவர்கிட்ட இருக்க கொடுக்குறாரு.
என்னம்மா இருக்கிறவெல்லாம் இருக்கிறவெல்லாம் கொடுக்கலையேம்மா.
உம் சினிமா வேற, அரசியல் வேற. சோ ரசிகர்களோட இதெல்லாம் வந்து ஓட்டா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஓட்டா மாறுமா முதல்ல?
ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவன் எல்லாருமே இது வரைக்கும் ஓட்டு போட்டுட்டு தானே இருக்கான். நீ விஜயோட ரசிகர் வந்துட்டு எவனுக்கோ ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா விஜயோட ரசிகர்னு விஜய்க்கே போட்டா எப்படி இருக்கும்ன்றதான் அந்த அரசியல் பழக்க வைக்க போறது.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், எல்லா எல்லா பக்கமுமே நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டது vijay அவர்கள் மாநாடு, ஒரு மாநில மாநாடு, நான்கு மண்டல மாநாடு. இதுல வந்து நூறு சட்டமன்ற தொகுதிகளை இணைக்கிறதுக்கு நடைப்பயணம் போறாரு vijay அவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலும் வந்திருக்கு. அது எந்த அளவு உண்மைன்னு அவர் நடைப்பயணம் போனதுக்கு அப்புறம் தான் தெரியும், மாநாடுகள்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதை பத்தி சில வார்த்தைகள்.
இதற்கு முன்பாக இன்னும் பதினஞ்சு நாள்ல விஜயோடைய கட்சி கொடி அனௌன்ஸ் பண்ண போறாரு.
ம்
விஜயோட கட்சி கொடி எதற்காக அனௌன்ஸ் பண்ண போறாருன்னா, மாநாடு முன்னிட்டு எல்லா மாவட்டத்திலேருந்து வரக்கூடிய நபர்கள் அந்த கொடியை பறக்க விட்டுட்டு வரணும்ல.
கண்டிப்பா சார்.
வரும்பொழுது என் கொடி நிச்சயமா நிச்சயமா பாருங்க, ஐம்பது லட்சம் பேர் குறையாம வருவாங்க.
வருவாங்களா சார்? ம்
அதற்கான முன்னெடுப்பு தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுல எந்த இதுலையும் நடக்காத வகையில வந்து இந்த முன்னெடுப்பு. அதுக்கு முன்னாடி இந்த கொடி அனௌன்ஸ் பண்ணும்பொழுது எல்லாருமே என்ன வெயிட் பண்றாங்கன்னா, என்ன கலர்ல வரப்போகுது, எது
அது எதிர்பார்ப்பு இருக்கு சார், என்ன கலர்ல வரப்போகுதுன்னு எல்லாருக்கும்.
எதை டீகோட் பண்ண போறாரு. ஸோ வெறும் மாநில கட்சியாக மட்டும் இருக்க போறதா, தேசிய கட்சியாக வளர்ந்தாலும் அந்த கொடி வந்து அந்த அளவுக்கு இம்பாக்டை ஏற்படுத்தணும். ஸோ அதற்கேற்ற மாதிரியான விஷயம் பண்ணுவாரா அப்படின்னு ஒரு முன்னெடுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கு.
கொடியிலேயே அந்த கொள்கையும் தெரிஞ்சிடலாம் சார், யாருக்கு போய் ஒரு சப்போர்ட் பண்ண போறாருங்கிறது.
இல்லை, கொடியில தெரியாது, கொடியில தெரியாது. ஆனா அந்த ரசிகர்கள் என்ன சொல்ற கொண்டாட விரும்புறான்னா, என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல எவன் கொடிடா பறக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல vijay கொடி வந்த பிறகு கொடி ரெடி அடுத்த கோட்டையை புடின்ற மாதிரியான விஷயத்தை முன்னெடுக்கிறதுக்காக இது ஒண்ணு.
இப்ப நிறைய பேரோட கொடி பறந்துட்டு இருக்குல்ல சார், அந்த இடத்துல இந்த கொடி இப்பதான் வருது. இப்ப அந்த இடத்துல எப்படி ஏன் கொடி பறக்கிற இடத்துல எவன் கொடி பறக்குதான்னு பார்க்கலாம்னு அப்படி சொல்லலாம்.
இந்த கொடி வந்த பிறகு அந்த கொடிக்கு வேலை இருக்காதுன்றதான் அங்கே பறைசாற்ற விரும்புவது.
ஓகே.
இந்த மாநாடு தான் ரொம்ப வந்து பிரம்மாண்டமான முறையில். இப்போ ஒரு கட்சினா ஒரு மாநாடு நடத்துவாங்க. இவங்க பாருங்க, நாலு மண்டல மாநாடு, ஒரு மாநில மாநாடு, அதுக்கப்புறம் நடைபயணம். இந்த இப்போ நேரு நடந்திருக்கிற, காந்தி நடந்திருக்கிற, ராகுல் காந்தி நடந்திருக்காரு, இது போல வந்து அந்த வரிசையில் வந்து இப்போ இவர் நடந்து ஆட்சியை பிடிப்பதற்கான வேலை செய்வதற்கான முன்னெடுப்பு எடுக்கிறார். பொழுது நடந்தவர்கள்லாம் இது பல பேர் வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க.
நடந்தவங்கள ஆட்சி பிடிச்சிட்டாங்களா சார்? நேருஜி வேற, அவங்கெல்லாம் வேற, அவங்கெல்லாம் வேற சார்.
காந்தி
இப்ப நடந்தவங்க எல்லாம் ஆட்சி பிடிச்சிட்டாங்களா?
இப்போ நடந்தவர்கள் வந்து உண்மையான நடைபயணம் நடந்தால் ஆட்சி பிடிக்கலாம்.
ம். ம்.
நீங்கள் நான் கொஞ்ச நேரம் காரில் போயிட்டு கொஞ்ச நேரம் வந்து போயிட்டு நல்லா கறி சோறு சாப்பிட்டு சுற்றுறதெல்லாம் ஆட்சி பிடிப்பதற்கான வழிகள் கிடையாது, வாய்ப்பு கிடையாது அதற்கு.
அப்படி vijay பண்ண மாட்டார்ல சார்? ம்.
vijay வந்து நீங்கள் எந்த அரசியல் கட்சி தலைவர் தொடர்ந்து பதினாலு மணி நேரம் மாணவர்களை சந்திச்சு நின்றுகிட்டு இருந்திருக்காங்க?
கண்டிப்பா.
அதுதான் ஒரு அரசியல் கட்சி சொல்லுங்க பார்ப்போம், இது வரைக்கும் கிடையாதுல்ல.
ம்.
அதே மாதிரி எந்த அரசியல் கட்சி வந்து வந்து இது வரைக்கும் ஊழலை குற்றம் செய்யாமல் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். vijay கட்சி உங்களால் சொல்ல முடியுமா?
vijay கட்சி இப்பதானே இப்பதானே சார் நோட்டரி கொடுத்து ஒரு ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி நாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், கட்சிக்கு பேர் வச்சிருக்காங்க, இப்பதான் புல் திறந்திருக்காங்க.
அப்ப அப்ப விஜயால அடிக்க முடியும்.
இன்னும் இன்னும் நம்ம அது அது ஸ்டார்ட் தான் பண்ணிருக்காங்க. இன்னும் இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம காமிக்கல. என்கிட்ட இவ்வளவு ஓட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த vijay இன்னும் காமிக்கல சார். காமிச்சதுக்கு அப்புறம் தானே சார் எதுவுமே பேச முடியும்.
சரி, அப்போ இது வரைக்கும் இத்தனை வருஷமா கட்சி தொடங்கின நபர்கள் எல்லாமே ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரெண்டு அட்வொகேட் நீங்க வச்சிருக்கீங்களா? கட்சிக்கு இப்பதான் வரக்கூடிய vijay இப்பவே அந்த வேலையை செஞ்சிருக்காரு. பாமர மக்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அவர்கள்ட்ட அத்துமீறாங்க, பணம் கேட்கறாங்க, காசு கொடுக்குறாங்க, ஒரு கேஸ் எப்படி அணுகணும்னு தெரியலன்ட்டு. எந்த அரசியல் தலைவர்கள் தன் சொந்த காசை கை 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 காசு செலவு பண்ணி மாணவ பிள்ளைகளுக்கு இந்த அளவுக்கு நீங்க கொடுத்தீங்க? இன்னும் சொல்ல போனால் அவர்கள் தான் ப்ரைவேட் என்னம்மா
செஞ்சிருப்பாங்க சார், தெரியாம செஞ்சிருப்பாங்க. அதை எப்படி சார் செய்யாம செஞ்சிருப்பாங்க? தெரியாம செஞ்சிருப்பாங்க,
செஞ்சீங்களா இல்லையா? அவ்வளவுதான் எனக்கு தேவை.
செஞ்சிருப்பாங்க, ம் செஞ்சிருப்பாங்க சார்.
யாரு
அதை எப்படி சார் vijay அவர்கள் செஞ்சாரு அதை மட்டும் சொல்லலாம், மத்தவங்கள செய்யாம எப்படி இருப்பாங்க?
செஞ்சிருப்பாங்க? ஏம்மா நீங்க நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க.
ம். ம்.
நம்மளுடைய காசை எடுத்து கொண்டு போய் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்ததையே வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு விளம்பரம் பண்ணவன் திமுக காரன்.
சார் நீங்க திமுகவை மட்டும் பாக்காதீங்க சார், மற்ற அரசியல் கட்சிகள் பாருங்க சார், மத்தவங்கள பாருங்க.
அரசியல் கட்சி தலைவர்கள் யார் செஞ்சான்னு கேட்டேன். செஞ்சிருந்தா சொல்லுங்க, அதை பார்த்து நாலு பேர் செய்வாங்கல்ல.
காமராஜர் வந்து அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரும் படிக்கவே ஆரம்பிச்சோம். அவர் பெரிய கல்வி தந்தையா வந்தாரு. சோ அவர் அவ்வளவு பெரிய யாரு, அவர் இப்ப கடவுள் மாதிரி பாத்துட்டு இருக்கிறாங்க. அவர் செஞ்சிருக்காரு சார். அந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காங்க.
அவர் கும்பிட்ட விஜய்ன்றது வேற.
அவங்க எல்லாம் வந்து அவங்க கிட்ட பணம் வச்சுக்கிட்டு செய்யல சார், பணம் இல்லாதப்பே அவங்க செஞ்சவங்க.
கை காசு செலவு பண்ணி செஞ்சது யாருன்னு கேட்டேன்.
கை காசு பண்ண பண்ணி என்னோட விஷயம் என்னன்னா, கை காசை வச்சு அவங்க தெரியாம செஞ்சிருக்கலாம்.
உங்களுடைய வருமானத்தில் வைத்து
இவர் எல்லாரையும் கூப்பிட்டு செஞ்சிருக்கிறாரு. ஆக்சுவலா வந்துட்டு இவர் செஞ்சதுலயே ஒரு அரசியல் இருக்கு அப்படிங்கிற ஒரு இதுதான் சொல்றேன். இதுல இதுலயே ஒரு அரசியல் இருக்கு.
மாணவ பிள்ளைகள்.
ஏன் மாணவர்கள் அவரு மாணவர்கள் கிட்ட வர்றாரு அவரு?
படிக்க வச்சு
அடுத்து இன்னும் டூ ரெண்டு வருஷத்துல அவங்க ஓட்டு போட்டுருவாங்க. பதினெட்டு வயசு அவங்க ஓட்டெல்லாம் வரணும்னு தானே மாணவர்களை அவர் டார்கெட் பண்றாரு.
மாணவ பிள்ளைகள்கிட்ட அந்த ஸ்டேஜில் சொன்ன வார்த்தை என்ன, இந்த சமூகத்தில் சாராயம் மது வந்து போதைப் பொருள் அதிகமாக பயன்படுத்தி கொண்டு வருகிறது, இதை தடுக்க இந்த அரசாங்கம் தவறிவிட்டது, இது ஒரு மாணவனாக த இது ஒரு அரசியல் கட்சி தலைவனாகவும் ஒரு தகப்பனாகவும் எனக்கு பயமா இருக்குன்னு சொன்னார்ல.
ம்.
அந்த மாணவ பிள்ளைகள் வழிகட்டு போகக்கூடாது, கல்வியில் ஆர்வமாக வாங்க, படிச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு வைரமும் தங்கமும் கொடுப்பேன்னு எந்த அரசியல் கட்சி தலைவர் சொன்னாரு?
ம்.
அப்போ அதற்காக எத்தனை பிள்ளைகள் நாங்கள் படிச்சிருக்கிறோம்னு சொல்றாங்கல்ல.
சார் அவர்கிட்ட இருக்க அவர் கொடுக்குறாரு, அவர்கிட்ட இருக்க கொடுக்குறாரு.
என்னம்மா இருக்கிறவெல்லாம் இருக்கிறவெல்லாம் கொடுக்கலையேம்மா.
ம். ம்.
இல்லாத இங்க அரசாங்கம் ஒரு ஆட்சி அவர் கையில் இருக்குல்ல, ஸ்டாலின்ட்ட என்ன கொடுக்குறாரு? டெட்ரா பேக் தானே கொண்டு வரதுக்கு முயற்சி இருக்கிறாரு. அப்போ இது கொண்டு போய் கூட ஒப்பிட முடியுமா?
கண்டிப்பா.
இப்போ vijay எடுக்கக்கூடிய முன்னெடுப்பு இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு போகுதுன்னும் பொழுது அந்த மாநாட்டில் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு தேசிய தலைவர்களை அழைக்கக்கூடிய வேலை, மாநில தலைவர்களை அழைக்கக்கூடிய வேலை, அரசியல் பிரபலங்கள் மற்றும் சினிமா பிரபலங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு அதே மாதிரி அடுத்து அந்த கட்சியோட ரசிகர்களை அரசியல் பழக வைப்பதற்கான எல்லா முன்னெடுப்பையும் செய்ய போறாருன்னு சொல்றாங்க.
ம். ம். ரசிகர்களையே.
ரசிகர்களை வந்து அரசியல் கற்றுக்கொள்வதற்கான பயிலக்கூடிய செஷன்ஸ் கண்டக்ட் பண்ணக்கூடிய
சினிமா வேற, அரசியல் வேற. சோ ரசிகர்களோட இதெல்லாம் வந்து ஓட்டா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஓட்டா மாறுமா முதல்ல?
ரசிகர்கள் இருக்கான்ல, அவன் எல்லாருமே இது வரைக்கும் ஓட்டு போட்டுட்டு தானே இருக்கான்.
ம்.
ஏதோ ஒரு கட்சிக்கு ஏதோ ஒரு கட்சிக்கு போட்டுட்டு தான் இருக்கான்.
ஆமா, ஓட்டு போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆமா,
அப்போ நீ விஜயோட ரசிகர் வந்துட்டு எவனுக்கோ ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா விஜயோட ரசிகர்னு விஜய்க்கே போட்டா எப்படி இருக்கும்ன்றதான் அந்த அரசியல் பழக வைக்க போறது.
கண்டிப்பா.
நீ ஓட்டு போடாம இங்க இருக்கிறியா? கிடையாது, இதுக்கு போடுற இல்லை, அதை இங்க போடுவதற்காகவும் திமுக இது போல இது வரைக்கும் எந்த மாதிரியான மோசமான முன்னெடுப்பு இது வரைக்கும் வரலாற்றில் செஞ்சிருக்காங்கன்றத சொல்லி எப்படி அரசியல் நகர்வை கொண்டு போன்றதுக்கான வேலை செய்யற பொழுது வரட்டுமே, வாழ்த்து தெரிவிப்போம். அவருடைய கோட்பாடு என்ன கொள்கைன்றது தெரியாட்டியும் இந்த மாதிரி இவ்வளவு விஷயத்தை முன்னெடுத்து வரக்கூடிய vijay வரட்டும், எனக்கு என்ன அரசியல்ல நல்லது செஞ்சா போதும், யார் செஞ்சா என்ன செய்யட்டும், வரவேற்போம்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். காத்திருந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி.